மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளையின் நிறுவனர் மோதில்தாஸ் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு உணவுகள் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் பெஞ்சல் புயலினால் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக பெரும்பாலான இடங்களில் மக்கள் இருப்பிடம் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே அவர்களின் இன்றைய பொழுது பெரிய பிரச்சனை சாப்பாடு, அத்தியாவசிய பசி என்னும் பிணியை போக்கும் விதத்தில் நமது மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளை சார்பில் இருநூற்றி ஐம்பது பேருக்கு அவர்களது இருப்பிடத்திற்கு சென்று உணவுகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிறுமயிலூர், நெய்வேலி, மாத்தூர் போன்ற இடங்களில் உள்ள பழங்குடியின மக்கள் மற்றும் நரிக்குறவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த படாளம், கூட்ரோடு, சித்தண்டி மண்டபம், மையூர் போன்ற இடங்களில் உள்ள பழங்குடியின மக்கள் மற்றும் நரிக்குறவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த பேரிடர் காலத்தில் களத்தில் இறங்கி உதவிகள் புரிந்த சுப்பிரமணியன், சிறுமயிலூர் தலைவர் மாதவன், அப்பு என்கின்ற ஐயப்பன், மணிகண்டன், நவீன்குமார், ரோஸ் என்கின்ற சிதம்பரம், செங்கல்பட்டு ஜெயவேல் ஆகியோரின் செயலை மக்கள் ஊக்க வளர்ச்சி அறக்கட்டளையின் நிறுவனர் மோதில்தாஸ் அவர்கள் பாராட்டு தெரிவித்தார்.